சவுதி அரேபியாவில் உள்ள பொது மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு ஈத் பெருநாள் நோன்புக்காக ஐந்து நாட்கள் விடுமுறை வழங்கப்படும் என சவுதி ராஜ்யத்தின் மனிதவளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் கூறியுள்ளது. இந்த விடுமுறை நாட்களானது மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் ஏப்ரல் இரண்டு வரை இருக்கும் என்றும், மேலும் ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் வர்த்தகங்கள் மீண்டும் வழக்கம்போல் தொடங்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். வெள்ளிக்கிழமை வழக்கமான விடுமுறையுடன் தொடங்குவதால் தனியார் துறையில் உள்ளவர்களுக்கும் வார இறுதி நாட்களின் பலன் கிடைக்கும். அப்படியானால் உங்களுக்கு மொத்தம் எட்டு நாட்கள் விடுமுறை கிடைக்க வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.